Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு நேர்களுக்காக இணைந்திருப்பவர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். திமுக ஆட்சிக்கு வந்து ஒரு ஒரு பட்ஜெட் அப்பயும் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து பட்ஜெட் ஒதுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் அது வந்து உண்மை இல்லை, நீங்கள் என்ன வெள்ளை அறிக்கை தர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதை பற்றி பாஜகவினரே கேட்குறாங்க.
யாரு கேட்குறது? பாஜக தான் கேட்கணும். அந்த வெள்ளை அறிக்கை யார்? அவங்க தானே கொடுக்கணும். இப்போ இப்போ இந்த இந்த ஆள் பேசியிருக்காரு, அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க? ஹிந்தி படித்தா தான் ப பணம் கொடுப்பேன்னு சொல்கிறதுக்கு இவர் யார்? இவங்க அப்பா விட்டு காசை கொடுக்குறாங்க.
அது இப்போ தர்மேந்திர பிரதான் இப்படி சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து இப்போ ஒரு பிரச்சனை, இப்போ ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பொதுவாக தானே.
அத்தனை பேரும் ஒன்றா சேர்த்து விட்டாங்க. ரொம்ப நல்லா சொல்கிறேன்னு, அந்த ஒன்றிய அமைச்சருக்கு நன்றி. இல்லாட்டி போனால் இந்த அண்ணாமலை மாதிரி தமிழ் இனத்தை இன அதை விபீஷணர்களை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்?
ஆனால் இப்போ பாதிப்பு பாதிக்கப்படுறதுங்கிறது வந்து மாணவர்கள் தானே.
என்ன பாதிப்புன்னு நீங்கள் சொல்லுங்க.
நீங்கள் கல்விக்கான ஒரு நிதியை வந்து ஒதுக்கலை அப்படின்னும் பொழுது இப்போ மாநில அரசு என்ன சொல்கிறாங்க, பாருங்க நிதி ஒதுக்கலை, நாங்கள் என்ன பண்ண முடியும், ஆசிரியர்கள் வேற பாதிக்கப்படுறாங்க ஒரு பக்கம், சம்பளம் தராமல்.
இப்போ மற்ற இடத்துல எல்லாம் என்ன ஆகிட்டு இருக்கு? அது அதை இவங்க கா கொடுக்குற காசுனால தான் நம்ம பொழைக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம நம்முடைய நிதியை வந்து நீங்கள் மாற்ற பார்க்கணும். இப்போ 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 நம்ம அந்த கட்டாயத்துக்கு வந்துட்டோம். ஒன்றிய அரசு பல இதை கொடுக்க முடியாதுன்னு போது நாம தே நாமளும் கொடுக்க முடியாதுன்னு நம்ம சொல்லுவோம்.
அப்படிதான் இங்கே இருக்கக்கூடிய சில மந்திரிகள் அமைச்சர்
இப்போ நம்ம அதை தான் சொல்ல போகிறோம். ஜிஎஸ்டி பணத்தை நான் உனக்கு கொடுக்க மாட்டேன்,
டாக்ஸ் கட்ட மாட்டேன் அப்படிங்கிறாங்க.
கட்ட மாட்டேன். எனக்கு நீ பணம் கொடுக்கல, நான் எனக்கு எதுக்காக உனக்கு கொடுக்கணும்? அப்போ ஒரு போராட்டம் வரும். நீ தடை விதிப்ப. தடை விதிச்சா நான் க இது கேஸ் போடுவேன் அல்லது போராட்டம் நடத்துவேன்.
ஆனால் நீ மும்மொழி கொள்கையை ஏற்றாதான் நான் வந்து உனக்கு நிதி தருவேன் அப்படின்னு சொல்றது வந்து நியாயமா?
தம் இந்திய ஒன்றிய அரசினுடைய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுங்கிற பேரே இல்லை. அதுக்கு அடுத்தாப்படி ஹிந்தி படித்தா தான் உனக்கு காசு கொடுப்பேன்னு சொல்கிறாங்க. ஆக திராவிட நாட்டை அவங்களே பிரித்து கொடுக்குறாங்க, நம்மளை பிரித்து விட்டாங்கன்னு அர்த்தம். சரி ரைட்டு, நாங்கள் அதானே கேட்டோம் அந்த காலத்தில், நீ தானே எங்களை பிடிச்சி உயிரை வச்சு உயிர் உயிர் எடுத்துக்கிட்டு இருக்கிற, நான் தான் வெளியே போகிறேங்கிறேன், என்னை விட்டுட்டு நான் போகிறேன். நாடு துண்டு துண்டாக பிரியறதுக்கு இதுதாங்க ஆரம்பம். முதல்ல மத இதை ம மத தீவிர மத மத இதை கொண்டு வந்து மக்களை வந்து பல்வேறு மதங்களாக பிரித்து விட்டேன். இந்துத்துவா திணிச்சு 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 மக்களை பிரித்து விட்டுற. இன்றைக்கி மொழி அடிப்படையில் பேசிருக்க, அதுலேயும் பிரிஞ்சதுன்னா இந்த நாடு சோவியத் யூனியன் மாதிரி பல துண்டாக உடையறதுக்கு வாய்ப்புகள் நெருங்கிக்கிட்டு வருது.
ஆனால் ஹிந்தி கற்றுக்கிறதுனால ஒன்றும் தமிழ் ஒன்றும் அழிஞ்சிராது, திமுக தான் அழிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவை வந்து எச் ராஜா அவர்கள் விட்டுருக்கிறாரு.
ஆ அவர் கரெக்ட், அவர் அவர் சொல்கிறது தான் கரெக்ட். திமுகங்கிறது தமிழர்கள், தமிழர்கள் தான் அழிவாங்க, தமிழ் ஒன்றும் அழியாதுங்கிறார். நீங்கள் தமிழ்நாட்டில் திமுக தான் இருக்குது முழுக்க முழுக்க. அது தமிழர்களாக ஒரு திமுகங்கிறார். அவர் அவர் இந்த ஊரை சேராதவருங்க. எங்க இருந்தா இவர் ஏன் இங்கே உட்காந்துட்டு இருக்காரு? ஹிந்தி தே இந்த ஆள் ஹிந்தியில் பேசிக்கிட்டு போக வேண்டியது மீட்டிங் பூரா, என்னத்துக்கு தமிழில் பேசுகிறான் அந்த ஆள்?
என்ன என்னமோ என்னமோ சர்மா இல்லை அந்த ஆள் பேர், ராஜஸ்தான்காரன், ஹிந்திக்காரன். அப்புறம் ஹிந்திக்கு வால் பிடிக்காம தமிழுக்கா வால் பிடிப்பான். தமிழை ஒழிக்கணுங்கிற எண்ணத்துக்காக தான் அந்த ஆள் வந்திருக்கான், அதான் பேசுகிறாரு.
மொழி கொள்
இதனால எல்லாம் அது ஒழிஞ்சிரும்னு சொல்ல முடியாதுங்க. திருஞான சம்பந்தம் பண்ணாததா. தமிழ் ஓலைச்சுவடிகளை தண்ணி ஆற்றுல போட்டு அழிச்சான், நெருப்புல விட்டு கொளுத்தணும். அதையெல்லாம் தாண்டி தாங்க தமிழ் பொழைக்குது. கல்க கல்கி பிராமணராக இருந்தால் கூட பார்த்திபன் கனவுல அந்த கதாபாத்திரமே ஒன்று வருது. வள்ளி அப்படின்னு அப்புறம் பொன்னன்னு என்னமோ ரெண்டு பேர் படகோட்டிகளாக இருப்பாங்க. அவங்க கிட்ட வந்து மகேந்திர ப பார்த்திபன் பார்த்திப சோழன் வந்து ஒரு ஓலைச்சுவடியை கொடுத்துருப்பான், பத்திரமா கொடு வச்சுக்கோ அப்படின்னு. அது என்னன்னா, வள்ளுவர் தன் கைப்பட எழுதின திருக்குறள், அதை பத்திரமா பாதுகாத்து வைக்கிறான்.
ம், ம்.
அதை மகேந்திர பல்லவன் தேடுறான். மகேந்திர பல்லவன்கிட்ட அது சிக்கக்கூடாதுன்னு இவங்க ப இது பண்றாங்க. அப்புறம் வந்து பார்த்தா மகேந்திர பல்லவன் இவங்களுக்கு மேலே வந்து திருக்குறளை முன்னேற்றுறதுல அவன் பெருசா இருக்கான். அந்த அளவுக்கு அவன் மகேந்திர பல்லவன். ஆக திருஞான சம்பந்தனுடைய அழிவு இதில் வந்து போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அன்னைக்கு நடந்த போராட்டம் பார்த்திப சோழன் காலத்தில்
ம்.
தமிழ் அழிக்கிறதுக்கு அவனுக்கு பட்ட அவஸ்தை அவ்வளோ இருந்தது.
தமிழ் அழிக்கிறதுக்கு அப்பவே ஒரு பிளான் போயிட்டு இருந்துச்சு.
அனல்வாதம் புனல்வாதம் அது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? தமிழ் இவன் எழுதின ஓலைச்சுவடிகளை ஆற்றுல விடுவான், த தமிழ் ஓலைச்சுவடிகளை ஆற்றுல விடுவாங்க.
ம்.
எந்த ஓலைச்சுவடி வந்து எதிர்த்து வருதோ அந்த ஓலைச்சுவடி ஜெயிச்சதா கணக்குன்னு சொல்லி பல சுவடிகளை ஆற்றுல விட்டான். இவன் என்ன பண்ணான்னா கயிறு போட்டு கட்டி இழுத்துட்டான். அதே மாதிரி நெருப்புல போட்டு பொசிக்க நெருப்புல எரியாத ஓலைச்சுவடிகளை வச்சு இது பண்ணி அதை அப்படித்தான் பல பல நூல்கள் அழிஞ்சது திருஞான சம்பந்தத்தால தான் அழிஞ்சது. அவன் அவன் தமிழுக்கு பண்ண அயோக்கியத்தனம் மாதிரி எவனுமே பண்ணல, அவ்வளோ பண்ணான்.
அனல்வாதம், புனல்வாதம்.
அவன் பேரு அதுக்கு பேர்
புனல்வாதம்னா வந்து தண்ணியில விடுறது, அனல்வாதம்னா நெருப்புல விடுறதுங்கிற மாதிரி. ம்.
பண்ணி தமிழை அழிச்சான். அப்படியும் சமஸ்கிருதத்தை வளர்த்த முடியலையே. மகேந்திர பல்லவன் சமணனா இருந்து சைவத்துக்கு மா சைவனா சைவத்துக்கு மாறின போது கூட அவன் அவங்ககிட்ட இருந்த தமிழை அழிக்க முடியலையே. இன்னைக்கு போய் மா மாமல்லபுரத்தில் போய் பாருங்க, அழகா நரசிம்ம பல்லவன் அந்த இது பிரமாதமாக இருக்கும். தமிழ் எழுத்துக்கள், அருமையான தமிழ் எழுத்துக்கள்.
ஆனா இப்போ வந்து அண்ணா சொன்ன இருமொழி கொள்கை தான் எங்களுக்கு வேணும்னு சொல்லி திமுகவினரும் சொல்றதை வந்து கேட்க முடியுது. அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? இல்ல அப்படி அப்- அண்ணா என்ன பண்ணாரு அப்படி அந்த
அந்த காலத்துல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல கொண்டு வந்தாங்க இந்திய. ஹிந்தி தேசிய மொழியை எப்படி வந்து தெரியுங்களா? கமிட்டி போட்டாங்க. மொத்தம் எத்தனை பேர் தெரியாது, எனக்கு தெரிஞ்சதை வச்சு சொல்கிறேன். இருபது பேர்னு வச்சுக்கோங்க. இருபது பேர் இருந்தாங்க. பத்து பேர் ஹிந்தி முடியாதுட்டாங்க, பத்து பேர் ஹிந்தி ஆதரிக்கிறாங்க. ராஜேந்திர பிரசாத் தான் அந்த மொழிக் கொள்கையினுடைய தலைவராக உட்காந்துருக்காரு. பின்னாடி குடியரசுத் தலைவராக வந்த ராஜேந்திர பிரசாத் அவர் அவர் பீகார்காரர், தன்னுடைய ஓட்டை போட்டார்.
பதினொன்னு ஆயிடுச்சு.
பதினொன்னாயி அப்படிதான் ஹிந்தி ஒரு ஓட்டில் தான் ஹிந்தி த தேசிய மொழியாச்சு. வங்காளிகளை கடுமையாக எதிர்த்தாங்க. ஏன்னா ஹிந்தி பத்து கோடி பேர் பேசுகிறான்னா வங்காள மொழி வந்து ஒம்பது கோடி பேர் பேசுகிறான். எந்த வகையில் நாங்கள் குறைச்சிட்டோம்னா அப்படி பொங்கி எழுந்துட்டானுங்க. உடனே பயந்துட்டு போய் என்ன பண்ணிட்டாங்க, தேசிய மொழி ஹிந்தி, தேசிய கீதம் வந்து ஜனகணமன பங்க வங்காள மொழி வச்சுட்டாங்க. அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க. என்ன ஆச்சு, உலகம் முழுவதும் இந்த இந்திய தேசிய கீதம்னாக்கா வங்காள மொழியில தான் பாடுறான், ஹிந்தியில பாடலையே. அங்கே இந்தியா ஒழிச்சு விட்டாங்க அவங்க. அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அடுத்த அப்படி மூணாவது மிகப்பெரிய மொழி தமிழ் இந்தியாவில் எது தெரியுமில்ல, தெலுங்கு. வாய மூடிட்டு உட்காந்துருந்துட்டாங்க. அதுக்கு அடுத்தது தான் தமிழ்.
பேசுற எண்ணிக்கை அடிப்படையில.
அவங்க போராடல, அப்படியே காங்கிரஸ்காரருக்கு வால் பிடிச்சிட்டு இருந்துட்டாங்க. அன்னைக்கு இந்திய திணிக்கிறதுல காங்கிரஸ் பெருசாக இருந்தது. சொல்லப்போனால் இந்திரா காந்தி இந்தியை திணிக்கிறதுக்கு எடுத்த முயற்சிகள், டிவி வந்த புதுசுல என்ன அட்டகாசம், அந்த ஹிந்தி பரப்புறதுக்குன்னாவே வச்சாங்க இல்லை, அப்படிதான் பண்ணாங்க. அது தெரிஞ்சோ தெரியாமலும் இந்த நரசிம்மராவ் வந்து ஓப்பன் ஸ்கைன்னு ஒன்று விட்டு ப்ரைவேட் சேனல்ஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறம் தூர்தர்ஷன் அப்படியே தெருவோட போயிடுச்சு.
இப்ப இந்த தேசிய கல்விக் கொள்கை அது ரீதியா இப்ப மும்மொழி கொள்கைங்கிறது அடிப்படையா தேவைன்னு தான் பாக்குறீங்களா? எப்படி?
மூணு மொழி எதுக்குங்க கற்றுக்கணும்? உங்க உங்களுடைய சொந்த மொழியை தாய்மொழியை கற்றுக்கிறீங்க. அறிவியல் ரீதியாக பேசும்போது நீங்கள் எடுத்தீங்கன்னா அது வந்து எப்படி ஒரு தூரத்துக்கு போகும் தெரியாது. உங்களுடைய தாய்மொழி தமிழ்னா உங்கள் மூளை தமிழில் தான் சிந்திக்கும். என்னுடைய தாய்மொழி தெலுங்குன்னா என் மூளை தெலுங்கில் தான் சிந்திக்கும். நமக்கு இங்கிலீஷ் மீடியத்தில் பாடம் சொல்லி தர்றாங்க. நம்ம மூளை என்ன பண்ணுதுன்னா அந்த இங்கிலீஷ் வார்த்தைகளை கேட்டு அதை தமிழாக்கி அப்புறம் தான் உங்களுக்கு புரிய வைக்குது. ஆக மூளையினுடைய பெரும்பகுதி மொழிபெயர்ப்புக்கு தான் பயன்பட்டுக்கிட்டு இருக்குது. சுயமாக சிந்திக்கிறதான சக்தி நமக்கு இல்லாமல் போயிடுச்சு. அதனால தான் இன்னைக்கு இருக்கிற அறிவியல் உலகத்தில் இந்தியர்கள் யாருமே இல்லாமல் போனதுக்கு காரணம் தாய்மொழியில படிக்கலை. ஹிந்தி அவனுக்கு கற்றுக் கொடுக்குறான், அவன் தாய்மொழி தான், அதில் அறிவியல் இல்லை. அதனால தான் இன்னும் அந்த உத்தரப்பிரதேச சீஃப் மினிஸ்டர் காவி ஓடியில் சுற்றிக்கிட்டு இருக்கான். ஆனால் அந்த காலத்து ஆளு இன்னும் அவன் என்னைக்கு இந்த மாடர்ன் ட்ரெஸ்ஸை போடுறது, என்னைக்கு அறிவியலுக்கு வர்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வந்து ஹிந்தியை கொண்டு வந்தாருங்க ராஜாஜி, முதலமைச்சராக இருந்தார் அப்போ பிரிட்டிஷ் காலத்தில். கொண்டு வந்த உடனே நடந்த போராட்டம், துப்பாக்கி சூட்டில் தாளமுத்து நடராஜன் ரெண்டு பேரும் இறந்து போனாங்க. சத்யவாணி முத்து அவங்க வந்து க முழு நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தவங்க ஜெயிலுக்கு போனாங்க. அப்படி ஒரு பெரிய போராட்டம் பயங்கரமாக நடந்தது. அன்னைக்கு வந்து மதராஸ் மாகாணம், மெட்ராஸ் ப்ராவின்ஸ், மெட்ராஸ் ப்ராவின்ஸுங்கிறது ஒரிசாவில் கஞ்சம்ங்கிற டிஸ்ட்ரிக்டில் ஆரம்பித்து திருநெல்வேலி வரையில் இருக்குது. அந்த பக்கம் மங்களூரு, சுப்பிரமணிய ஸ்தலா, கண்ணனூர், மலபாறு, கொச்சி, உடுப்பி இதெல்லாம் சேர்ந்தது மேற்கு பக்கம். அதுவும் மெட்ராஸ் ப்ராவின்ஸ். இவ்வளவும் சேர்ந்த இடங்கள் சேர்ந்து முடியாதுங்கிறோம், போராட்டம் நடக்குது. அந்த நேரத்தில் போராட்டம் நடந்து இந்தி முடியாதுன்றாங்க.
எல்லாரும் சேர்ந்தா போராடினாங்க, முடியாது. அப்புறம் அதை விட்டு கை விட்டாங்க.
இந்திய எதிர்ப்பு போராட்டமா?
ஆமாம், இந்திய எதிர்ப்பு போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேயே அதை கை விட்டாங்க. அது அப்படியே அடங்கிடுச்சு. மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் என்ன ஆச்சுன்னா, நேரு வந்து நடுமத்தியில் ஒரு வாக்கு ஐம்பத்தி ஏழுலேயே என்னமோ ஹிந்தி பேசாத மக்கள் விரும்புகிற வரையில் ஆங்கிலமே தொடர்பு மொழியாக நீடிக்கும்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தார். அது விளம்பரமாகவே போட்டாங்க, எல்லா இடத்துலையும் போட்டாங்க, இந்தியா முழுக்க போட்டாங்க. English shall continue as the national language till non Hindi speaking people agree wishes for it அப்படின்னு அதான் போட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் அறுபத்தி அஞ்சில் அந்த குடியரசு தினத்தன்னைக்கு ஹிந்தியே தேசிய மொழின்னு அறிவிக்க போகிறாங்க. அதை கேட்ட உடனே எப்படி ஆரம்பிச்சு யார் ஆரம்பிச்சுன்னு தெரியாது. அதை நாங்கள் ஏற்க மாட்டோம்னு அண்ணா சொன்னார். ஏற்க மாட்டோம்னு சொன்ன உடனே அந்த போராட்டத்தை சென்னையில் ஆரம்பிச்சது யாருன்னு கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. ராஜேந்திரன் ஒரு மாணவர், லயோலா கல்லூரியை சேர்ந்தவர். லயோலா கல்லூரியெல்லாம் பெரிய இடத்து பசங்க படிக்கிற காலேஜ். நீங்களும் நானும் சேர முடியாது. அந்த பசங்க எப்படி வருவாங்க தெரியுமில்ல? செல்ஃப் டிரைவிங்கில் பிளைமோத் காரு, இம்பாலா காரு இதில் தான் வருவாங்க செல்ஃப் டிரைவிங்கில். நமக்கெல்லாம் சைக்கிளே பெரிய விஷயம். அப்போ அந்த மாதிரி காரில் வர்ற பசங்க பெரிய கோடீஸ்வரர் வீட்டு பசங்க, ராஜா வீட்டு பசங்க படிக்கிற கல்லூரி அது. தமிழ்நாட்டோடுக்கும் அதுக்கும் தொடர்பே கிடையாது. அந்த கல்லூரியில் தான் ஆரம்பிக்குது இந்திய எதிர்ப்பு போராட்டம். அந்த மாணவர் அந்த ராஜா ஒரு போலீஸ் ஆஃபீஸருடைய மகன், அவர் தான் ஒரு ஊர்வலம் போனார், அடிச்சு விட்டாங்க.
ம். அவரை
அந்த அந்த ஊர்வலத்தை அடிச்சு விட்டாங்க. லயோலா காலேஜ் அடி அடி வாங்குச்சுன்ன உடனே பச்சை பச்சை ஏன்னா நாம இருக்கிற இந்த பணக்கார வீட்டு பசங்க சாக்லேட் பாய்ஸ் இவனுக்கு சண்டைக்கு போறானுங்கன்னு கிளம்பிச்சு மெட்ராஸ் பிடிச்சிக்கிச்சு.
மாத்து.
இதில் நான் இப்போ வந்து ஸ்டான்லியில் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
மருத்துவக் கல்லூரிக்கு இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு என்ன சம்பந்தம்? பக்தவச்சலம் அப்போ அவர் எதிர்பார்க்கவே இல்லை. மிக அதிகமான தீவிரமாக நடந்தது யாருனாக்கா Kilpauk medical college, Stanley medical college.
ம்.
பயங்கரமா போராட்டத்தில் ஈடுபட்டார். அதில் நான் மாட்டினேன். என்னன்னா எங்கள் அண்ணன் திமுக எம்பி அவர், அதனால நான் அதுக்கு பின்னணியில் இருக்கிறேன். இந்த விருதுநகர் சீனிவாசன்லாம் இருந்தாங்க இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் இருந்தவங்க.
<laughs>
அவர் வந்து லா காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்காரு, லா காலேஜ் தான் படிக்கிறார். அவரை வந்து போலீஸ் தேடுது. அவரை கொண்டு வந்து என் ரூமில் தான் வச்சிருந்தேன்.
ம்.
மருத்துவக் கல்லூரியில் வந்து அவங்க இருப்பாங்கன்னு அவங்க எதிர்பார்க்கல. அது மாதிரி கொண்டு வந்து என் ரூமில் வச்சு பா பாதுகாத்துக்கிட்டோம். அது மாதிரி நேரம் அது கடைசியில் எங்கள் காலேஜில் என்ன ஆச்சுன்னா, ஸ்டாண்டியில் அன்னைக்கு போலீஸ் அமைச்சராக இருந்த கக்கனுடைய மக மருமகள் கிருஷ்ணகுமாரி எங்கள் கல்லூரியில் படிக்கிறாங்க, ஹாஸ்டலில் இருக்காங்க.
ம்.
இந்திய எதிர்ப்பு ஊர்வலம் போகிறோம்.
ம்.
அந்த கிருஷ்ணகுமாரி கக்கன், அதாவது போலீஸ் அமைச்சர் கக்கனுடைய மருமகள் கையில் ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியுடைய கொடியை கையில் கொடுத்து ஊர்வலத்தில் முன்னாடி நிற்க வச்சுட்டோம்.
ஓ!
அவங்க பெண்கள் அவங்க பின்னாடி ஒரு முப்பது பேர், நாங்கள் ஆண்கள்லாம் பின்னாடி வர்றோம். போலீஸ் என்ன பண்ண முடியும்? எங்களை உதச்சி உள்ளே தள்ளுறதுன்னு வரது வந்த போலீஸு, போலீஸ் அமைச்சருடைய மருமகள் கொடியை பிடிச்சிக்கிட்டு நிற்கிது, வாயை மூடிட்டு வர்றாங்க. மின்ட்டில் ஆரம்பிக்கிறோம், ஸ்டாண்டில் ஆரம்பிக்கிறோம். அப்படியே வால்டாக்ஸ் ரோடு வழியாக வந்து ஐலண்ட் இது ஐலண்ட் கிரவுண்டில் பூந்து வாலாஜா ரோட்டில் பூந்து கோட்டைக்கு வந்து நிற்கிறோம். போலீஸ் நல்ல சாமர்த்தியமாக பண்ணாங்க. அப்போ போலீஸ் கமிஷனர் பேர் வந்து செந்தாமரை. அந்த கூட்டத்தில் என்ன என் மூஞ்சில என்ன எழுதி ஓட்டியிருக்குன்னு தெரியல. அவ்வளோ பேர் நிற்கிறோம். அந்த பக்கம் ஒரு ஆண்கள் கல்லூரி, இந்த பக்கம் ஒரு ஆண்கள் கல்லூரி, நடுப்பதில் நாங்கள் நிற்கிறோம். எங்களுதில் மாத்திரம் பெண்கள் நாற்பது பெண்கள் ஐம்பது பெண்கள் இருக்காங்க. அதில் அந்த பெண்களுக்கு பின்னாடி நான் நின்றுட்டு இருக்கேன். என்ன எப்படின்னே தெரியல. அவ்வளோ பெரிய கூட்டத்தில் செந்தாமரை நேராக வந்து என்ன பிடிக்கிறார், தம்பி இங்கே வாடினார். இப்படி இப்படி பார்த்தோம், உன்னதான் வாடினார். போய் நின்னேன். லேடிஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்திருக்கீங்க, அந்த பக்கம் ஒரு ஆம்பளைங்க கல்லூரி, இந்த பக்கம் ஒரு இது, ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்றாச்சுன்னா என்ன பண்ணுறது, அவங்கள கூட்டு போயிடுங்கப்பா அப்படின்னாரு. சரிங்க, பிரசிடென்ட்டு ராமச்சந்திர ராவ்னு பேர், அவர் நிற்கிறார், அவர்கிட்ட சொல்லுங்க, அவர் போகணுன்னு சொன்னால் நாங்கள் போயிடுறோம் அப்படின்னு. உடனே ராவன் தான் அவர் போ அவரை கூப்பிட்டாரு. ஏன்னா அந்த ப அந்த ப அந்த அந்த பையனோட போட்டு அனுப்புங்கிறார். என்னையே சொல்லி கூட்டி சுட்டி காட்டி சொல்கிறார். அவர் இருந்துட்டு ஆமாடா அவர் போலீஸ் சொல்கிறது ரைட்டாக தான் இருக்குது கேட்ட உடனே இந்த லேடிஸும் சரி நாங்கள் போகிறோன்னா எங்கள் காலேஜ் பஸ்ஸை கொண்டு வந்து வார் மெமோரியல் அது போர் நினைவு இதுக்கிட்ட நிறுத்தியிருக்கோம். அங்கேருந்து அவங்களெல்லாம் அந்த நாற்பது பேரையும் கூட்டிக்கிட்டு போய் வண்டியில் ஏற்றி உள்ளே நுழைஞ்ச வண்டி டிரைவர் இப்படி திருப்புறாரு, ஸ்டான்லிக்கு போகிறதுக்காக திருப்புறாரு. திருப்பி ஒரு ஒரு பத்து அடி ஒரு ஐம்பது அடித்து போயிருப்போம். ஓன்னு ஒரு சத்தம் கேட்குது. பார்த்தா பசங்களை போலீஸ் எல்லாத்தையும் சார்ஜ் அடி, ஆ பொண்ணுங்க போய் பஸ்ஸை ஏறிட்ட விட்டேன்னு அடி நிமித்திட்டான்.
பொண்ணுங்களெல்லாம் அனுப்பிட்டு.
எங்கள் டிரைவரு ஒரு ஓட்டம் ஓட்டினா பாருங்க கா பஸ்ஸை, பாரிஸ் கா கார்னரு பாரிஸ் கார்னரு பிராட்வே எல்லாம் ஜனங்க ரோட்டில் வந்தாங்களா என்னன்னு தெரியாது.
நீங்களும் இந்த பஸ்ல தான் இருக்கீங்க.
பத்தாவது பதினஞ்சாவது நிமிஷம் இப்போ ஸ்டாண்டில் வந்து வண்டியை இறக்கிட்டு சாவியை கொண்டு போய் வாடகைட்டு கொடுத்துட்டு போய் ஓடியா போயிட்டான். நான் அப்புறம் அங்கேருந்து மறுபடியும் பசங்கள்லாம் என்ன ஆனாங்கன்னு தெரியாமல் நான் பாட்டுக்கு அப்படியே ரோ வந்தால் ஆளாளுக்கு ஒரு கால் சொல்கிறாங்க, சுட்டு போட்டான் கொண்டு போட்டாங்கிறாங்க.
நீங்க அந்த பஸ்ல தான் இருந்தீங்களா?
அது அதுக்கிட்ட போனாக்கா இப்போ நிறையா பேர் வந்து ஜிஹெச்எல் அட்மிட் ஆகிட்டாங்க.
ஜிஹெச்சில் அட்மிட் ஆகிட்டாங்கன்னா அப்படியே நான் வந்து ஜிஹெச்சுக்கு போனாக்கா இருபது பேர் அட்மிட்டட். காலில் அடிச்சோ இதிலெல்லாம் அடிச்சோ இது பண்ணி தட்டாங்க. இது மற்றவங்களாம் எங்கடான்னாக்கா நிறையா பேர் ஓடின ஓட்டத்தில் கூவத்தில் குதிச்சுட்டான். கூவத்தில் குதிச்சு சேத்துல சிக்கிட்டான். சேத்துல சிக்கினுக்கு ஒரு ஐம்பது பேரை ஜெயிலுக்கு கொண்டு போயிட்டாங்க.
ஓ!
அதில் அந்த சேத்துலையும் தப்பிச்சு ஜிம்கா அப்படியே ஐலண்ட் கிரவுண்டே ஓடி டிவி திடலே ஓடி ஜிம்கானா கிளப்பில் பசங்க பூத்துட்டாங்க. ஜிம்கானா கிளப்பில் இருந்தவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, இந்த பசங்களுக்கு ஜிம்கானா ஒர்க்கர் ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து ப்ரொடெக்ட் பண்ணிட்டாங்க. அவனுக்கு தப்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி எல்லா மக்கள் மத்தியில் அவ்வளோ ஆதரவு இருந்தது போராட்டத்துக்கு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வெளியில் ஒரு ஒரு வேஷ்டி ஒன்று விரித்து போட்டு ஸ்டான்லி ஹாஸ்டலில் இந்திய எதிர்ப்புக்கு நிதி அப்படின்னு போட்டோம். போகிற வரவெல்லாம் பஸ்ஸை விட்டு இறங்கி காசு போட்டதுன்னா ரொம்ப வலி இது காசு எல்லாம் கொடுத்தோம். அந்த மாதிரிலாம் போராட்டம் நடந்தது. அதுக்கப்புறம் தான் உச்சக்கட்டம் எங்கே போயிடுச்சுன்னா, திருப்பூரில் நடந்த போராட்டத்தில் ரெண்டு போலீஸ் அதிகாரிகளை அப்படியே கெ கெரோசின் ஊற்றி பட்ட பகலில் நெருப்பு வச்சு கொடுத்துட்டாங்க போலீஸ் முன்னாடியே. அதுக்கப்புறம் தான் நம்ம கட்டுக்கணக்காக போயிடுச்சுன்னு ஒன்று ஆர்மியை கூப்பிட்டு வந்துட்டான். ஸ்டான்லி ஹாஸ்டல் முன்னாடி ஆர்மி நிற்கிது எல்லாம் வச்சுக்கிட்டு. அதான் நாங்கள் மொதல் தடவை ஆர்மியை பார்த்தது.
அப்பவே இந்திய திணிக்க பார்த்தீங்க. நாங்க முடியல.
அதைத்தான் அதைத்தான் வந்து என்ன சொன்னாங்கன்னா, வேற ஒரு பிரச்சனை வந்தபோது எங்கள் கல்லூரியை பற்றி ஏதோ இது பண்ணும்போது அன்னைக்கு இருந்த பச்சைப்பன் கல்லூரி மாணவர்கள் அப்போ சொன்னாங்க, ஏய் உங்களை எங்களை மாதிரி இல்லை, இராணுவத்தை சந்திச்சவங்க ஞாபகம் வச்சுக்க அப்படின்னு.
இப்ப
எங் நான் எங்களுக்கு பதிலாக அவங்க பேசினாங்க. ஐலண்ட் கிரவுண்ட் வந்து இறங்கிடுச்சு ஆர்மி. இந்தியர் போராட்டத்தை அப்படி தான் நிறுத்தினாங்க இராணுவம் வந்து.
ம்.
அப்பதான் சொன்னாங்க, சுதந்திர போராட்டத்தில் தமிழ்நாடு இவ்வளோ பங்கெடுத்துக்குது இப்படி அப்படி ஒரு உணர்ச்சி வசப்பட்டு அந்த எழு எழுச்சியை இப்போ நான் பார்க்குறேன். எல்லாம் சூடு சொரணை இல்லாமல் செத்து போயிட்டாங்கன்னு நினச்சேன். அந்த தலைவர்கள்லாம் கூட வந்து இந்திய எதிர்த்து பேசுகிறாங்க. ஆச்சரியமா இருக்கு. போதும், அதுதான் எங்களுக்கு தேவை. அந்த ஒன்றிய அமைச்சருக்கு நன்றி.
அப்ப ட்ரை பண்ணி இந்திய திணிக்க முடியல. இப்பயும் முடியாது அப்படிங்க.
இப்போ கொண்டு வந்திருக்க திராவிட நாடு கோரிக்கையை ஏன் விட்டோம்? சைனீஸ் இது ஆக்கிரமிப்பு வந்தது. இந்த நேரத்தில் வந்து திராவிட இது நாட்டு பிரிவினை கேட்டோம்னா இந்தியா பலவீனம் ஆச்சுன்னாக்கா சைனா வந்து பிடிச்சிருச்சுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் முதல்ல இந்தியாவை பல பலப்படுத்துவோம். ஆகவே திராவிட நாடு கோரிக்கை கை இப்போதைக்கு ஒத்தி வைக்கிறோம்னார்.
கைவிடுறோம்.
கைவிடுகிறோம்னு சொல்ல ஒத்தி வைக்கிறோம். எதற்காக திராவிட நாடு கேட்டோமோ அந்த காரணங்கள் அப்படியே இருக்கின்றன. எல்லையிலே பாதுகாப்பு இல்லை என்ற காரணத்தினால் திராவிட நாடு பிரிவினை பிரிவினை கோரிக்கையை இப்போதைக்கு ஒத்தி வைக்கிறோம் சொன்னார் அண்ணா. அந்த ஒத்தி வைக்கிறதை விட்டுட்டு விட்டுட வேண்டியதுதான், ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். அவங்களே வேணாங்கிறாங்க. இன்னைக்கு அவங்க சொல்றதை பார்த்தாக்கா பட்ஜெட்ல பேர் இல்லை.
அது என்னைக்குமே கூட அண்ணா கொண்டு வந்த அந்த இருமொழி கொள்கை தான் எங்களுக்கு வேணும்னு தான் நிக்கிறாங்க.
அதுதான் தமிழ் மக்களுடைய உணர்வு. அவ்வளவுதான்.
சரி சார், பார்ப்போம் சார். உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.